உலகெங்கும் தமிழ் பேசும் அனைத்து நல்லவங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது, மொபைலை சார்ஜில் போட்டிருக்கும் போது நம்ம பேசலாமா பேசக்கூடாதா, அப்புறம் மொபைலில் வந்து ஏற்படுகிற பல்வேறு இஷ்யூஸ், ஹீட்டிங் இஷ்யூஸ், இது மாதிரியான பல்வேறு விதமான இஷ்யூஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். இப்படி ஏற்படுறதுக்கான முக்கிய காரணங்கள் என்ன என்பதையும் இன்றைக்கி நம்ம வரையலாம். இன்னும் தமிழ் டெக் மேகசினுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காம போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் டெக்னிக்கல் வீடியோஸ் நிறைய உங்களுக்காக காத்திருக்கு. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோ தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது வந்து நம்ம சார்ஜில் மொபைல் போடும்போது நம்ம வந்து டக்குன்னு கால் வந்தால் பேசலாமா கூடாதா, அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல் அடிக்கடி ஹீட் ஆகிறதுக்கு காரணங்கள் என்ன, அதே நேரத்தில் ஒரு சில பேட்டரிகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப உப்பிடும், அதற்கான முக்கியமான காரணங்கள் என்ன, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேட்டரி பார்த்தீங்கன்னா வெடிஞ்சு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் காரணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பேட்டரி வந்து இந்த இந்த பாகம் தான் இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து லித்தியம் மெட்டல் ஆக்சைடு அப்படின்னு வந்து பாசிட்டிவ் சார்ஜ், கீழே பார்த்தீங்கன்னா கிராஃபைட் கார்பன் வந்து ஆனோட் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நடுவில் வந்து எலக்ட்ரோலைட்ஸ் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து சார்ஜ் போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னோம்னா, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சார்ஜ் போட்டிருக்கோம் மொபைல் அப்படின்னு சொன்னாக்கா லித்தியம் மெட்டல் ஆக்சைடு, அதாவது பாசிட்டிவ்லேருந்து நெகட்டிவ் வந்து சார்ஜ் ஆகும். ஸோ செல்ஸ் அந்த அயன்ஸ் வந்து ப்ளஸ் பாசிட்டிவ்லேருந்து நெகட்டிவ் வந்து பாஸ் ஆகும். ஸோ இதுவே வந்து இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாக்கா நெகட்டிவ்லேருந்து பாசிட்டிவ் டிஸ்சார்ஜ் ஆகும். ஸோ இதுதாங்க கண்டினியூஸாக வந்து திருப்பி திருப்பி ஆகிட்டு இருக்கும். அதாவது வந்து ரெண்டு ப்ராசஸும் வந்து இப்போ ஒரே டைம் நம்ம பண்ணணும்னு வைங்களேன். அதாவது சார்ஜில் இருக்கும்போது மொபைல் வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அப்போ என்ன ஆகும்னா சார்ஜ் ஆகும், ஒரு பக்கம் வந்து டிஸ்சார்ஜ் ஆகும், சார்ஜ் ஆகும், இன்னொரு பக்கம் வந்து டிஸ்சார்ஜ் ஆகும். இந்த ரெண்டு ப்ராசஸும் ஒரே நேரத்தில் நடக்குது. ஸோ அதனால் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னாக்கா நடுவில் இருக்க எலக்ட்ரோலைட் இருக்கு இல்லைங்களா, அது வந்து டக்குன்னு வந்து ஆக்சைடு வந்து ஃபார்ம் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ஆக்சைடு வந்து ஃபார்ம் ஆகும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த லித்தியம் மெட்டல் ஆக்சைடு வந்து ஓவர் ஹீட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா நடுவில் இருக்க அந்த எலக்ட்ரோலைட் என்ன ஆகும்னா ஆக்சைடு வந்து வெளிக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து என்ன சொல்லுவாங்க, பல்ஜன்னுவாங்க. அதாவது வந்து வீக்கம், அதாவது பேட்ரி பேட்டரியெல்லாம் பார்த்தீங்கன்னா அது உப்புற மாதிரி தெரியும் இல்லைங்களா, அதுக்கெல்லாம் முக்கியமான காரணங்க இந்த ஆக்சைடு வந்து ஃபார்ம் ஆகிறதுனால தான். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஓவர் ஹீட் ஆச்சுன்னா, லித்தியம் மெட்டல் ஆக்சைடு ஓவர் heat ஆச்சுன்னா அது உள்ளே இருக்க செல்ஸ் இறந்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் வந்து ஓவர் ஹீட்டை தாங்க முடியாதனால அது வந்து வெடிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதாங்க முக்கியமான ஒரு ப்ராசஸ். ஸோ இந்த ரெண்டு ப்ராசஸும் கண்டினியூஸாக பண்ணும்போது கண்டிப்பாக வந்து நம்ம வந்து சார்ஜ் அண்ட் டிஸ்சார்ஜ் ஒரே நேரத்தில் ஆகிறதுனால வெடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம வந்து அர்ஜென்ட்டு வேணும்னா கூட நம்ம வந்து மெசேஜ் எதாவது இப்போ சின்ன ப்ராசஸும் பண்ணிக்கலாம். பட் வந்து நீங்கள் பேசணும் அப்படின்னு சொன்னால் வந்து டிஸ்சார்ஜ் வந்து வேகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறதுனால இதனால் வந்து மொபைல் வெடிக்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா மொபைல் வெடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி தான். பேட்ரி வந்து ஃபஸ்ட்டு வந்து வேஸ்ட்டாக போகலாம். அதை வந்து ஓவர் ஹீட் ஆச்சுன்னா உள்ளே இருக்க வந்து செல்ஸ் வந்து இறந்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா வந்து பேட்ரி ஆக்சைடு வந்து அளவுக்கு அதிகமாக வெளியேறதுனால ஆக்சைடு பேட்டரி வந்து பல்ஜ், அதாவது வீக்கம் காரணத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மூணாவது பார்த்திங்கன்னா வெடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மூணு ப்ராசஸ் தான் வந்து கண்டினியூஸாக நடந்துக்கிட்டு இருக்கும். இந்த வீடியோஸ் மூலமாக உங்களுக்கு முக்கியமாக நான் சொல்ல வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மொபைல் அடிக்கடி வந்து ஹீட் ஆகிறதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்றது முதல் விஷயம் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இரண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, மொபைல் வந்து பேட்ரி வந்து உப்புறதுக்கான காரணங்கள் என்னன்னு நான் சொல்லிட்டேன். மூன்றாவது விஷயம், நீங்கள் வந்து சார்ஜில் போட்டிருக்கும் போது கண்டிப்பாக அதை வந்து பேசி தான் ஆகணுமா அப்படின்ற காரணத்தை நான் சொல்லிட்டேன். என்னை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா, நான் கண்டிப்பாக வந்து மொபைல் சார்ஜில் போட்டிருக்கும் போது நான் கண்டிப்பாக எடுத்து பேச மாட்டேன். வேணும்னா டிஸ்சார்ஜ் பண்ணிவிட்டு வேணும்னா கூட அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய்ட்டு நீங்கள் பேசுங்க, அதில் எந்த பிரச்சனையும் வராது. ஸோ இந்த மூன்று முக்கியமான காரணங்கள், இதற்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக தெளிவாக சொல்லியிருப்பேன் நான் நினைக்கிறேன். ஸோ நண்பர்களே, கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக எல்லோருக்கும் உபயோகமாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த உபயோகமான வீடியோ வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். மீண்டும் டெக்னிக்கலான வீடியோஸோடும் உங்களோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.